Hi viewers, welcome to VV Creations. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம பாரம்பரிய உணவு வகைகளான சிறுதானிய அரிசியில் ஒன்றான வரகு அரிசி, அது கூடம் மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வரகு அரிசியில் வந்து கார்ப்ஸ் கம்மியாகவும் ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் சுகர் லெவலை மென்ஷன் பண்ணக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. ஸோ அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த வரகு அரிசினால் செய்கிற ஃபுட் சாப்பிடும் போது அவங்களுக்கு சுகர் லெவல் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடலில் உள்ள இன்டெஸ்டைனில் உள்ள புண்கள்லாம் ஹீல் பண்ணி ஆறுறதுக்கு வந்து ஹீல் பண்ணி கொடுக்குறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, அயன், மினரல்ஸ், அதாவது தாது உப்புக்கள், இரும்புச்சத்து, விட்டமின்ஸ், பாஸ்பரஸ், கால்சியம், இப்படி நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் இந்த சிறுதானிய அரிசியில் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இது கொலஸ்ட்ரால் லெவல் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் மசில்ஸோட ஸ்ட்ரென்த்துக்கும் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம நார்மல் ரைஸ் மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உடனே எடுத்து சமைக்கக்கூடாதுங்க. இது 10 மினிட்ஸ் எப்போவுமே சிறுதானிய வகை எல்லா அரிசி எல்லாத்தையுமே ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு நம்ம சோக் பண்ணும்போது சமைக்கும் போதாங்க இதோட முழு பயன்களையும் நம்மளால் பெற முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி சிறுதானிய அரிசி பற்றி பார்த்தோம். இது மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.